Trisha Krishnan திரைத்துறைக்கு வந்து இருபத்தி ரெண்டு வருடங்கள் ஆகிவிட்டது. இதனை தன் சோசியல் மீடியா பக்கத்தில் மிகவும் நெகிழ்ச்சியாக தெரிவித்தார் த்ரிஷா. பிரசாந்த் நடிப்பில் வெளியான ஜோடி திரைப்படத்தில் சிம்ரனின் தோழியாக சில காட்சிகளில் தலையை காட்டினார் த்ரிஷா. அதன் பிறகு அமீர் இயக்கத்தில் சூர்யா நடிப்பில் மௌனம் பேசியதே என்ற திரைப்படத்தின் மூலம் நாயகியாக அறிமுகமானார். த்ரிஷா கிருஷ்ணன் தமிழ் சினிமாவின் முன்னணி நடிகைகளில் ஒருவராக இருந்து வருகின்றார். கடந்த இருபத்தி ரெண்டு வருடங்களில் தமிழ், தெலுங்கு, மலையாளம் என பல மொழி படங்களில் நடித்து வருகின்றார் த்ரிஷா. என்னதான் திரைத்துறைக்கு வந்து இத்தனை வருடங்கள் ஆன போதும் இன்றளவும் முன்னணி நடிகையாகவே இருக்கின்றார் த்ரிஷா. அது மட்டுமல்லாமல் அவரின் அறிமுக திரைப்படமான மௌனம் பேசியதே திரைப்படத்தில் பார்த்தது போலவே த்ரிஷா இன்னும் இளமையாகவே இருப்பது அவரின் தனி சிறப்பு. சவுத் குயின் என்றும் இளமை என ரசிகர்களால் அழைக்கப்படும் த்ரிஷாவின் வாழ்க்கையில் டிசம்பர் பதிமூன்றாம் தேதி மறக்க முடியாத நாள் என்றே சொல்லலாம். டிசம்பர் பதிமூன்று தான் த்ரிஷா நாயகியாக நடித்த முதல் படமான மௌனம் பேசியதே திரையில் வெளியானது. சூர்யா நடிப்பில் அமீரின் இயக்கத்தில் வெளியான இப்படத்தில் நாயகியாக அறிமுகமான த்ரிஷா. இரண்டாயிரத்தி இரண்டாம் ஆண்டு வெளியான இப்படம் மிகப்பெரிய வெற்றியை பெற்றது. அதனைத் தொடர்ந்து சாமி, லேசா லேசா, கில்லி, திருப்பாச்சி என அடுத்தடுத்து வெற்றி படங்களாக நடித்து தமிழ் சினிமாவின் முன்னணி நாயகியாக உயர்ந்தார். தமிழில் மட்டுமல்லாமல் மற்ற மொழிகளிலும் த்ரிஷா முன்னணி நாயகியாக வலம் வந்தார். இடையில் சில தோல்விகள் கொடுத்தாலும் மிகப்பெரிய வெற்றி படத்தின் மூலம் தரமான கம்பேக் கொடுத்து வருகின்றார் த்ரிஷா. அதுபோலதான் தற்போது மணிரத்னம் இயக்கத்தில் வெளியான பொன்னியின் செல்வன் படத்தின் மூலம் கம்பேக் கொடுத்த த்ரிஷா லியோ, விடாமுயற்சி, தக் லைஃப், குட் பேட் அக்லி எனும் அடுத்தடுத்து பெரிய படங்களில் பிஸியாக நடித்து வருகின்றார். தற்போது உச்சபட்ச நாயகியாக ஜொலித்து வருகின்றார் த்ரிஷா. இந்நிலையில் இன்றுடன் த்ரிஷா திரைப்பயணத்தில் இருபத்தி இரண்டு ஆண்டுகளை கடந்துள்ளார். இதை தன் சோசியல் மீடியா பக்கத்தில் நெகிழ்ச்சியுடன் தெரிவித்துள்ளார். அதில் நான் சினிமாவில் அறிமுகமாகி இன்று இருபத்தி இரண்டு ஆண்டுகள் ஆகியுள்ளது. ரசிகர்களான உங்களால் தான் இது அனைத்தும் நடந்தது. அதற்கு மிகவும் நன்றி என பதிவிட்டுள்ளார். இந்நிலையில் சூர்யா நடிப்பில் ஆர்ஜே பாலாஜியின் இயக்கத்தில் உருவாகும் சூர்யா ஃபார்ட்டி ஃபைவ் என்ற திரைப்படத்திலும் நடிக்க கமிட்டாகி இருக்கின்றார் த்ரிஷா. கடந்த வாரமே சூர்யா ஃபார்ட்டி ஃபைவ் படப்பிடிப்பில் த்ரிஷா இணைந்திருந்தாலும் நேற்றுதான் அவர் சூர்யா ஃபார்ட்டி ஃபைவ் திரைப்படத்தில் நடிப்பதாக அதிகாரப்பூர்வமான அறிவிப்பு வெளியானது. இருபத்தி ரெண்டு ஆண்டுகளுக்கு முன்பு இதே சூர்யாவின் நடிப்பில் வெளியான மௌனம் பேசியது என்ற திரைப்படத்தின் மூலம் அறிமுகமான த்ரிஷா அதனைத் தொடர்ந்து இருபத்தி ரெண்டு ஆண்டுகள் கழித்து மீண்டும் சூர்யாவுடன் இப்படத்தின் மூலம் இணைந்திருக்கிறார். இந்த விஷயத்தை கேள்விப்பட்ட ரசிகர்கள் பலரும் த்ரிஷாவின் திரை வாழ்க்கையில் இப்படி ஒரு தற்செயலா என பேசி வருகின்றனர். மௌனம் பேசியதே படத்திற்கு பிறகு த்ரிஷா ரஜினி, விஜய், அஜித், கமல், விக்ரம், தனுஷ், சிம்பு என அனைத்து முன்னணி நடிகர்களுடனும் நடித்துவிட்டார். இதைத் தொடர்ந்து சரியாக இருபத்தி ரெண்டு ஆண்டுகளுக்கு பிறகு த்ரிஷா தன் முதல் படத்தின் நாயகனான சூர்யாவுடன் மீண்டும் அதே நாளில் நடிப்பதாக வந்த அறிவிப்பு மிகவும் ஸ்பெஷலாக பார்க்கப்படுகின்றது.
இந்நிலையில் தற்போது த்ரிஷா சூர்யா ஃபார்ட்டி ஃபைவ் திரைப்படத்தில் நடித்து வருகின்றார். இதற்கிடையில் குட் பேட் அக்லி படத்தின் படப்பிடிப்பிலும் பிஸியாக இருக்கின்றார் த்ரிஷா. மேலும் விடாமுயற்சி, தக் லைஃப் போன்ற படங்களிலும் த்ரிஷா நடித்து முடித்துள்ளார் என்பது குறிப்பிடத்தக்கது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்க. மேலும் இதுபோல் வீடியோ தொடர்ந்து பார்க்க நம்ம ஊர் சேனலை சப்ஸ்கிரைப் மற்றும் ஃபாலோ செய்யுங்க.